தமிழ் வணக்கம். இந்த காணொலியில் நான் இந்த ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சியில் வாங்கிய புத்தகங்களை பற்றி பதிவிட்டிருக்கிறேன். இவை ஹெர்ஸ்டோரிஸ் பதிப்பகத்திலிருந்து வாங்கிய புத்தகங்கள். இவை இரண்டும் எழுத்தாளர் கீதா இளங்கோவன் அவர்களுடைய புத்தகங்கள். இவை இரண்டும் எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் அவர்களுடைய புத்தகங்கள். ஆதிச்சநல்லூர் முதல் கீழடி வரை மற்றும் முதல் மொழிப்போரில் பெண்கள். இது எழுத்தாளர் ஜே தீபலட்சுமி எழுதிய ஆண்கள் நலம். எழுத்தாளர் கமலி எழுதிய ஹார்மோன் விளையாட்டு. இவை நீலம் பதிப்பகத்திலிருந்து வாங்கிய புத்தகங்கள். கோ பழனி அவர்கள் எழுதிய கொலையுண்ட காதலும் தெய்வமான பெண்களும். இது நீலம் சிறுகதைகளின் தொகுதி 1. விடுதலை சிகப்பி அவர்கள் எழுதிய எரிசோறு என்னும் கவிதை புத்தகம். இவை உயிர்மை பதிப்பகத்திலிருந்து வாங்கிய புத்தகங்கள். இது கவிஞர் மனுஷபுத்திரன் எழுதிய அதீதத்தின் ருசி மற்றும் தேச விரோத மலர் என்னும் கவிதை புத்தகங்கள். இவை எழுத்தாளர் லதா அவர்களின் புத்தகங்கள். மந்தை மாந்தர்கள் என்னும் கட்டுரை புத்தகம் மற்றும் விரலிடை வெளிச்சம் என்னும் கவிதை புத்தகமும். இவை இரண்டும் யாழி பதிப்பகத்திலிருந்து வாங்கிய புத்தகங்கள். எழுத்தாளர் இந்திரன் எழுதிய திசைகள் நான்கல்ல என்னும் கலை இலக்கிய பயண கட்டுரைகள் மற்றும் பிரபஞ்சத்தின் சமையல் குறிப்பு என்னும் கவிதை புத்தகம். இது தேசாந்தரி பதிப்பகத்திலிருந்து எழுத்தாளர் எஸ்ரா எழுதிய அவளது வீடு என்னும் சிறுகதைகளின் தொகுப்பு. இவை கவிதை புத்தகங்கள். கவிஞர் வெயிலின் மகிழ்ச்சியின் பன்றிக்குட்டி. கவிஞர் குட்டி ரேவதியின் ஒளியின் முகம். கவிஞர் நேசமித்ரனின் நன்னயம். எழுத்தாளர் யுகபாரதி எழுதிய முனியாண்டி விலாஸ். சீர் வாசகர் வட்டம் வெளியிட்ட செழியன் அவர்கள் எழுதிய உலக சினிமா. இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்களின் யாத்ரா என்னும் கட்டுரை புத்தகம். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களின் மைல் டு கோ என்னும் புத்தகம். இது உள் ஒதுக்கீடு பற்றிய புத்தகம். இது ஐயா மணியரசன் அவர்கள் எழுதிய தமிழ் தேசியம். தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதிய தமிழர் திருமணம் புத்தகம் அறியப்படாத திருமண சடங்குகள் பற்றி பேசுகிறது. இது பெண்களின் ஆடை பற்றிய வரலாறும் அரசியலும் பேசுகிற புத்தகம். போராட்டமே வாழ்க்கை, தோழர் நல்லக்கண்ணு ஐயாவின் நேர்காணல் புத்தகம்.